இந்த வயலில் நம்ம சண்டிக்கார விட்டுருக்கோம். மீன் அமிலத்தோட கழிவை கட்டி துணியில் புழிஞ்சு தான் அதுக்கு வந்து பார்த்துக்குங்க, வண்ணத்து பூச்சி அந்த துணியில் வந்து எவ்வளோ உக்காந்துக்கிட்டு அந்த மீன் கழிவு அமிலத்தில் உள்ளதை ஃபுல்லாக சார சாப்பிடுது. இந்த பட்டர்ஃப்ளையை பாருங்கள், அதை துணியில் கட்டி வச்சுருக்கேன். துணியில் அது ஒன்றரை கிலோ மீன் மீன் கழிவு ஒன்றரை கிலோ வெல்லம் போட்டு அறுபது நாள் நொதிக்க வச்சு அதை எடுத்து இப்போ முதல் தடவை ஸ்ப்ரே பண்ணிட்டு இப்போ ரெண்டாவது தடவை இதோட முடியுது. அதை வெள்ளை துணியில் அந்த மூணு கிலோவை வந்து வெள்ளை து அந்த நொதித்த கடைசி எச்சத்தை வெள்ளை துணியில் கட்டி புழிஞ்சு எடுத்துட்டோம் மீன் அமிலத்தை. அந்த கழிவை கட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து வண்ணத்து பூச்சி வந்து உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? ஒரு பட்டர்ஃப்ளை இந்த இப்போ பறக்கும் பாருங்கள். இந்த பட்டர்ஃப்ளை வந்து இதை அந்த மீன் கழிவை சாப்பிடுது. இதே நம்ம கெமிக்கல் மருந்தாக இருந்தால் அப்படி பூச்சிகள் வந்து உட்காருமா? இறந்து போயிடாது. இப்போ நம்ம மருந்து இப்போ ஈ நிறையா ஈ இருந்துச்சு. இப்போ இந்த இந்த பட்டர்ஃப்ளை விரட்டி வரும் பாருங்கள், அந்த படி பறந்துருச்சு. இந்த இது சண்டிக்காரு, இந்த சாமி தான் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த இந்த மீன் அமிலத்தை இந்த புழிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த ட்ரம்மில். இதை வந்து புழிஞ்சு க கட்டி எடுத்து புழிஞ்சிட்டேன். இந்த இருக்கு பாருங்க இந்த கழிவு மீன் அமிலம். இந்த அமிலத்தை இரண்டாவது தெளிப்பாக தெளிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆஹா, விட்டேன். சரி, இந்த வீடியோ கட் பண்ணு சார்.